ஒரு மனுஷனுடைய வேல்யூ எங்க இருக்கு தெரியுமா? பொதுவா ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க ஒவ்வொன்று. ஆனா உண்மையிலேயே சரி, உன்னோட மதிப்பு தெரியணுமா? பிறர்கிட்ட போய் பணம்ங்கிற ஒரு விஷயத்தை கேளு. கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை எடுக்கிறதா இருக்கட்டும், அதில் தெரிஞ்சிடும். அதே மாதிரி பணத்தோட மதிப்புங்கிறது உங்ககிட்ட ரொம்ப காசு இருக்குன்றது இல்லை, அதை நீ செலவழிக்கக்கூடிய சமயத்துல அதை நீ எப்படி கையாளுறேங்கிறதுல இருக்கு. இதை விட நான் ரொம்ப அழகா சொல்லணும்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேர் இருக்கிற இடம் தவறாக இருப்பதால் குப்பையாக போய்விடுகிறார்கள். சரியான இடத்திற்கு செல்லக்கூடிய சமயத்தில் கோப்பை போல், உலக கோப்பை போல் ஜொலி ஜொலிப்பதாக மாறுகிறார்கள். உங்களுடைய வாழ்க்கை மாறணும்னா ஒரு இடத்த வந்து இன்னொரு இடத்துக்கு போவதால் அது மாறுவதாக இருந்தால் தவறில்லை, போய்விடுங்க. ஏதாவது ஒரு இடம் உயரத்துக்கு உங்களை கூட்டிட்டு போயிடும்.